வாய்ப்புண் சிகிச்சைக்காக வந்த சிறுவனுக்கு சுன்னத் செய்த மருத்துவர்கள், சென்னையில் அதிர்ச்சி சம்பவம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த விஜய் ஆனந்த் விஜயலட்சுமி தம்பதியரின் 9 வயது மகன் ஜெயவர்தனுக்கு வாய் பகுதியில் கட்டி உருவாகி வலி ஏற்பட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி மாலை ஐஸ் ஹவுஸ் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிறுவனை அழைத்துச் சென்ற பெற்றோர் மருத்துவர் முகமது ஒய்ஸிடம் காட்டியுள்ளார். 24ஆம் தேதி மாலை அறுவை சிகிச்சை செய்து அகற்றிவிடலாம் என மருத்துவர்கள் கூறியுள்ளார். அதன்படி சனிக்கிழமை மாலை சிறுவனை மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அறுவை சிகிச்சைக்கு அழைத்துச் சென்ற மருத்துவர்கள் சுமார் 1 மணி நேரம் கழித்து சிறுவனை இடுப்பில் துண்டு கட்டி அழைத்து வந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனே துண்டை அவிழ்த்து பார்த்தபோது சுன்னத் செய்தது தெரிய வந்திருக்கு. இது குறித்து மருத்துவரிடம் கேட்டபோது சரியாக பதில் அளிக்காமல் தவிர்த்துள்ளார். இதனையடுத்து சிறுவனின் பெற்றோர் உறவினர்களுடன் இணைந்து மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். பின்னர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வழக்கு பதிவு செய்வதாக கூறி அனைவரையும் கலைத்தனர். பின்னர் பெற்றோர் புகார் அளித்த நிலையில் மருத்துவரை அழைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சுகாதாரத்துறை ஆணையர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு விசாரணை செய்தனர். இதையடுத்து அறுவை சிகிச்சை அறை மற்றும் ஆய்வகத்தை மறு உத்தரவு வரும் வரை மூட உத்தரவிட்டுள்ளனர். சில மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இது போன்ற கவனக்குறைவால் வேலை செய்வதன் காரணமாக சிகிச்சைக்கு மாற்றாக மாற்று சிகிச்சை கொடுத்து அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி விடுகின்றனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.